வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அந்த குரங்குங்க என்ன அக்கிரமம் பண்ணுதுங்க. குரங்கு கடிக்கு மருந்து கூட இல்லைன்னு சொல்லுவாங்க. எங்கள் ஆஃபீஸ் கிட்ட நிறைய குரங்குங்களாக இருக்குது. சும்மா வெளியில் போனாவே கடிக்க வருதுங்க. அது பாருங்கள் என்ன அக்கிரமம். எல்லா அங்கே கீழே அந்த மரத்தில் இருந்து தேங்காய் மாங்காய் எதுவுமே வைக்கிறதில்ல ஃப்ரெண்ட்ஸ்.
வச்சிடாதே.
மொத்தத்தையுமே சும்மா அப்படியே கடிச்சு கடிச்சு வாரி எடுத்து போட்டுருதுங்க. அது பாருங்கள், எல்லாம் நாஸ்தி பண்ணிட்டுருக்கு. அந்த மரத்தில் நீங்களே பார்த்தீங்க எவ்வளோ பூ இருந்தது, மாங்காய் இருந்தது, எல்லாத்தையும் கடித்து சும்மாவே கீழே எடுத்து போட்டுருதுங்க. ரெண்டு சாப்பிடுதுங்க, தூக்கி விசிறி அடிச்சுட்டு போயிடுதுங்க. ஹவுஸ் ஓனர் இங்கே கிடையாது, வெளியில் இருக்கார். நாங்கள் ஆஃபீஸுன்னு விட்டுட்ருக்காங்க. அது அந்த மாதிரி நாஸ்தி பண்ணுது. அங்கே பாருங்கள், அதுங்க அந்த வீடு ரெண்டு வீடும் வாடகை விட்டு இருக்காங்க. அந்த ரெண்டு வீட்லேயும் எல்லாம் போட்டு வச்சுருக்காங்க. அதில் துணி எல்லாம் போட்டிருக்காங்க. இதுங்க எப்படி எகிறி அந்த துணியெல்லாம் எடுத்து பிச்சு வாயில் கடித்து எல்லாம் தனித்தனியாக துப்பிக்கின்னு அந்த கலீஜ் பண்ணி வச்சுன்னு இருக்குங்க.
ம். ஏறவே முடியல அதுங்க.
அந்த மாடி மேலே அந்த ரெண்டு ரூம் தான், அந்தாண்ட அந்த ரூமு அந்த ரூமு ரெண்டு ரூம் ரெண்டுத்தையும் வாடகைக்கு விட்டுருக்காங்க. அது அவ்வளோ கலீஜ் பண்ணிக்கின்னு இதை எப்படி எகிறி குதிச்சின்னு இருக்குது பாருங்கள். ஒரு குட்டி தான், ஆனால் பார்க்கறதுக்கே ஆசையாக இருக்குது. ஆனால் அது ரொம்ப கொஞ்சம் கிட்ட போனால் கூட அப்படியே கடிக்க வருதுங்க. குரங்கு கடிக்கு மருந்தே கிடையாது. இந்த மாதிரி உங்கள் வீட்டாண்டையும் நடக்குதான்னு பாருங்கள். ஆனால் இங்கே வந்து நிறைய இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் குரங்கு. அது பாருங்கள், அந்த துணி எப்படி எடுத்துன்னு ஓடுது பாருங்கள். அவங்க காய வச்சுட்டு போய் வச்சுருக்காங்க. அந்த துணியை எடுத்துகிட்டு ஓடுது. அது தூக்கி அந்த சாரத்து மேலே போட்டுச்சு. இப்போ அந்த குடுத்தனம் இருக்கிறவங்க பூட்டிட்டு போயிருக்காங்களா, வீட்டில் இருக்கிறாங்களான்னு தெரியல. ஆனால் அது வந்து ரொம்ப நாஸ்தி பண்ணிகிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இதுங்க ரெண்டு மூணு குரங்கு இருக்குது. இது பாருங்கள், அந்த மேலே இருக்கிறது குட்டி தான். அது ஏறி ஏறி குதிக்குது. அந்தாண்ட ஏறி போகலான்னு பார்க்குது, அது போக முடியல. ரொம்ப அட்டகாசம் பண்ணுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் நீங்கள் வந்து உங்கள் வீட்டாண்ட இது மாதிரி இருந்தால் குரங்கு கிட்ட உஷாராக இருக்கணும். நீ அங்கே பாருங்கள், குழாவை திருப்பி தண்ணி குடிக்குது. அங்கே பாருங்கள், நேராக அது குரங்கு போகுது. அது பக்கத்தில் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல குழா இருக்குது. அந்த குழாவில் திருப்பி தண்ணி குடிக்குது அந்த குரங்கு. அதை பாருங்க, குடிச்சிட்டு ஆள் வந்ததே ஓடி வந்துடுச்சு அது. ஆனால் வந்து நான் அதே நம்ம கிட்ட போனோம்னா கடிக்க வந்துடும்.
அது மாதிரி ரொம்ப சேட்டை பண்ணுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது பாருங்கள், ஒரு டவல் யாரோ வச்சு அங்கே கீழே வச்சுருந்தாங்க. அதை தூக்கின்னு போய் அது மேலே போட்டு போயிடுச்சுங்க. எல்லாத்தையுமே நாஸ்தி பண்ணிட்டாங்க. அங்கங்கே அங்கங்கே எல்லாத்தையும் இழுத்துன்னு போய் போட்டுடுது. எங்கள் அதான் போஸ்ட் ஆஃபீஸில் அந்த குப்பைங்கெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் வாரி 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 கீழே எல்லா இடத்துலையும் இறச்சி விட்டுது. அந்த சீப்பர் வந்தாருன்னா அவர் வந்து பெருக்கிறதுக்கு வரும்போது பார்த்தா எல்லா இடத்துலையும் ஒரு ஒரு குப்பையாக இருக்கும்.
இதில் ஒன்றும் இல்லை. அது என்னை பேக் பண்ணுறதுக்கு எதாவது வந்து கொடுத்தது.
அந்த அளவுக்கு நாஸ்தி பண்ணுது ஃப்ரெண்ட்ஸ் இந்த குரங்குங்க.
அது அதான் அதை பற்றி தெரியுது எனக்கு.
இது வந்து கனியம்பாடியில் இருக்கிற இடத்துல இவ்வளோ இருக்குது. உங்கள் வீட்டாண்டெல்லாம் குரங்குங்க இருக்கா, குரங்கோட சேட்டைங்க இருக்கா கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஏய் கலராது, போ போ.
ரொம்ப டென்ஷன் பண்ணுது, என்ன பண்ணுறதுனே தெரியறதில்ல. முன்னாடி இருந்த போஸ்ட் மாஸ்டர் ஒருத்தர் வந்து சாப்பாடு அந்த வண்டியிலே வச்சுட்டு வந்திருந்தார். அந்த சாப்பாடை எடுக்க முடியாமல் எடுத்து கிழிச்சி கொட்டி எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணி நாசம் பண்ணி தூக்கி போட்டுச்சு ஃப்ரெண்ட்ஸ். தூக்கி போட்டுட்டு அப்புறம் வந்து அந்த நேரத்துக்கு அவருக்கு சாப்பாடு இல்லை. Okay friends, thank you.